Hi friends, welcome to Revathi vlog. நம்ம கிராமத்து ஸ்டைல் நாட்டுக்கோழி briyani. வெங்காயம் கட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். வெங்காயம் சின்னசாக கட் பண்ணி எடுத்தாச்சு. 8 பச்சை மிளகாய் எடுத்துக்கலாம். ஒரு பெரிய தக்காளி 8 தக்காளி எடுத்துக்கலாம். நல்லா சின்னசாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். 1.5 கிலோ இருக்கும் நாட்டுக்கோழி க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா எங்கள் மோட்டர்லேயே நல்லா க்ளீனாக தண்ணி வருது, அங்கேயே கழுவி க்ளீன் பண்ணிட்டோம். அடுப்பு பற்ற வச்சு குண்டா வச்சாச்சு. ஒரு 200 மில்லி எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு பட்டம், லவங்கம், சோம்பு, பிரிஞ்சி இலை, ஏலக்காய் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கட் பண்ணி வச்ச வெங்காயம், பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். ஒரு 4 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கட் பண்ணி வச்ச தக்காளி போட்டுக்கலாம். எல்லாம் நல்லா வதக்கி எடுத்ததுக்கப்புறம் க்ளீன் பண்ணி வச்ச சிக்கன் எடுத்து இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். தனியாத்தூள், briyani மசாலா, மிளகாய் தூள் மசாலா போட்டு நல்லா சிக்கனில் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிடலாம். நல்லா வேகட்டும். நாட்டுக்கோழி நல்லா வேகணும் இல்லை, அதனால் வேக விட்டுடலாம். இந்த தண்ணி போகிற இடத்துல வந்து சமைக்கிறதே ரொம்ப ஜாலியாக இருக்குது. அதிலே தண்ணி பிடிச்சிட்டு வந்துடலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். வீட்டு அரிசி தான் வச்சுருக்கேன், அதனால் கொஞ்சம் கம்மியாக ஊற்றிக்கலாம். தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் அரிசி போட்டுக்கலாம். எல்லாமே க்ளீனாக வாரி போட்டதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் க்ளோஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா கொதிக்கட்டும். இந்த கிளைமேட்டில் இங்கே வந்து சமைச்சு சாப்பிட்றது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
ரைட்லா ரைட்டு இருந்தா ஊருக்கு, இல்லைன்னா சாமிக்கு.
அரிசி நல்லா வெந்துருச்சு. கலக்கி விட்டுட்டு ஆஃப் பண்ணி விட்டுடலாம் அடுப்பு. பெரிய இலை கட் பண்ணிட்டு வந்து நாங்கள் எல்லாம் சாப்பிட போகிறோம் ஆனியன் ரைத்தாவோட.
என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களம்மா?
நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப்.